வணக்கம் சார். சில பேர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சார், வாழ்க்கையில சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தர வயசு போயிட்டு இருக்கும். அதாவது 35 40 அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்ல பாத்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு அப்படின்னு செட்டில் ஆயிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய பாஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நிச்சயமாக கஷ்டப்படக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும் ஜாதகம் அப்படின்னா, ஆரம்பத்துல அவங்களுக்கு வந்து பாவங்கள், அந்த தசா புத்திகள் அப்படின்னு விஷயம் அப்படிங்கிறது நிறைய பாத்தீங்கன்னா 6 8, 4 8, 8 12 இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது நிறைய வந்து வந்திருக்கும். சனியினுடைய அமைப்பும் நிறைய இருந்திருக்கும் ஆரம்ப காலத்துல. இப்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர தசையோ அல்லது guru பகவானினுடைய ஒரு அமைப்போ அல்லது புதனினுடைய ஒரு தசைநாதன் வந்து போயிட்டு இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான 2 6 10னுடைய ஒரு திசை வந்து அழகா அவங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கும். அப்ப இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இந்த காலத்துல அந்த புதனினுடைய திசை வந்தோடனே ஓஹோன்னு வாழ்வாங்க சார். 2 மாடி 3 மாடி வீடு கட்டி அழகா வாழ்வாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடியதான திருப்புமுனை அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். திருப்புமுனை யோகம், திருப்புமுனை அமைப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை டிகிரி அடிப்படையில கணிச்சு தசாபுத்தியினுடைய வலிமை என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு அழகா தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம் சார்.